போற போக்க பார்த்தா நம்ம இந்தியா இந்த டெஸ்ட் மேட்ச வேகமா வின் பண்ணிருவாங்க போலயே. இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் நம்ம இந்தியாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருக்குங்க. நேத்து நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து 135 ரன் வந்து எடுத்திருந்தாங்க. ஒரே ஒரு விக்கெட் தான் வந்து போயிருச்சு. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்படியாவது நம்ம இந்தியா வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்து 350 ரன்னுக்கு மேல எடுத்துடணும் அப்படின்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் வேற லெவல் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே பேசி வச்சுட்டு வந்திருப்பாங்க போல, எப்பா செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ணி போக கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்தாப்புல ரெண்டு பேருமே வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாங்க. ரோஹித் சர்மா செஞ்சுரி அடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, பென் ஸ்டோக்ஸ் வந்து அந்த ஓவர் பவுலிங் போட வந்தாருங்க. அவர் பவுலிங் போட வந்தவொடனே எல்லாருமே ஆச்சரியமா வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா இந்த சீரீஸ்லயே வந்து மொத மொத இப்பதான் வந்து பென் ஸ்டோக்ஸ் வந்து பவுலிங் போட்டிருக்காரு. என்ன வந்து பண்ண போறாரோன்னு நினைச்சோம். மனுஷன் வந்த ஃபர்ஸ்ட் பால்ல ரோஹித் சர்மா வந்து போல்ட் ஆக்கிட்டாரு. இதை வந்து பார்த்த உடனே எல்லாரும் அரண்டே போயிட்டாங்கங்க. சரி ரோஹித் சர்மா தான் வந்து போனாரு, அடுத்து சுப்மன் கில் நிப்பாரு, கொஞ்ச நேரம் நின்னு விளையாடுவாரு அப்படின்னு நினைச்சோம். ரோஹித் சர்மா போன அடுத்த ஓவர்ல தலைவா நீயே போயிட்ட, இனிமேல் நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவரும் அவுட் ஆயிட்டாருங்க. இந்த ரெண்டு பேருமே அவுட் ஆனோடனே நம்ம என்ன நினைச்சோம்னா, என்னப்பா நல்லா விளையாண்டுட்டு இருந்த ரெண்டு பேருமே பொசுக்குன்னு அவுட் ஆயிட்டாங்க, இனிமேல் என்ன ஆக போதோ, அடுத்தடுத்து விக்கெட் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பயந்தோம். அப்பதாங்க படிக்கலும் சர்ஃப்ராஸ் கானும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்திட்டாங்க. சரி இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து எப்படியாவது இன்னும் கொஞ்ச நேரம் வந்து கண்டினியூ ஆயிரும் நினைக்கும் போது அப்பதாங்க நம்ம இந்தியாவுக்கு ஏமனா ஷோயப் பஷீர் வந்துட்டாரு. மனுஷன் வந்து அவர் பாட்டுக்கு சீட்டு கட்டு மாதிரி அடுத்தடுத்த விக்கெட்டை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. சர்ஃப்ராஸ் கானு, படிக்கலு, அதுக்கப்புறம் துருவ் ஜுரலு, இந்த மாதிரி 3 விக்கெட்டை வந்து அடுத்தடுத்து எடுத்து அசத்திட்டாருங்க. சரி இவங்கெல்லாம் போனா போறாங்க, ஜடேஜா அஸ்வின்லாம் வந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போடுவாங்கன்னு நினைச்சோம். அவங்களும் அடுத்தடுத்து வந்து டாம் ஹாட்லியோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாங்க. இதை வந்து பார்த்தோன்னே ஒரு கட்டத்துல நமக்கு நம்பிக்கையே வந்து போயிருச்சு. சரி இன்னைக்கு என்ன வந்து பண்ண போறாங்க, இன்னைக்கே இந்தியா வந்து ஆல் அவுட் ஆயிருவாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா இந்த நிலைமையை அப்படியே மாத்துனது நம்மளோட பும்ராவும் குல்தீப் யாதவும் தாங்க. வழக்கம் போல ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நாங்க ஆல் அவுட் ஆகவே மாட்டோம்ல, எப்படி விளையாடுறோம் மட்டும் பாருங்கன்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. இதனால இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து நாள் முடிவுல 473 ரன் வந்து எடுத்திருக்கோம். இதனால நம்ம இங்கிலாந்தை விட 255 ரன் லீட்ல வந்து இருக்கோங்க. உண்மையிலே இந்த ஒரு ஸ்கோரை வந்து பார்க்கும்போது நல்ல ஸ்கோர் மாதிரி தான் வந்து தெரியுது. ஏன்னா இப்பவே இவ்வளவு லீடு வந்துட்டோம். இதனால நம்ம அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கிலாந்தை வேகமா அடுத்து சட்டு புட்டுன்னு சொல்லிட்டு ஆல் அவுட் பண்ணி அவங்கள இன்னிங்ஸ் தோல்வி அடைய வைக்கிறதுக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணணுங்க. சும்மா ஃபர்ஸ்ட் மேட்ச்ல நம்ம தப்பு பண்ண மாதிரி அவங்கள ரன் அதிக அடிக்க விடாம எவ்வளவு தூரம் இந்த மேட்சை வந்து வேகமா முடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வேகமா முடிச்சு விட்டு கடைசி டெஸ்ட் மேட்சை சும்மா கெத்தா வந்து வின் பண்ணணும். இதுதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் நாளைக்கு வந்து நம்ம இந்தியா என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.